இந்தியாவின் ஆளுமை, அதாவது நம் ஒரு ஆட்சியாளர் எந்த அளவுக்கு தைரியமாக ஒரு ஒரு இதை ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னா தான் தன்னுடைய கருத்து எந்த நாட்டிலும் எங்கேயுமே உலகறிய செய்ய முடியும், அங்கேயும் ஓங்கி ஒழிக்கவும் முடியும். அப்படித்தான் ஒரு விஷயம். மிக நீண்ட காலமாக வந்து சீனா தன்னுடைய பிரதேசமாக அருணாச்சலத்தை கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கு. சரி, அது வந்து தன்னுடைய தெற்கு தீபத் அப்படின்ற ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணிகிட்டே இருக்கு. இந்தியா மானித்தரமாக அது எங்களுடைய பகுதி அப்படின்னு சொல்லி இருக்கு. அதற்காக என்ன விலை கொடுக்கவும் தயாராகவும் இந்தியா இருக்கு. அப்படி இருக்கும்போது சீனாவின் சிறத்தனம், அதாவது சின்ன சின்ன விஷயங்களை புறாத்தையும் செய்யக்கூடிய சீனாவின் சிறத்தனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவி வந்து பிரிட்டன்லேருந்து டிரான்சிட் சங்காய் ஏர்போர்ட் வந்துட்டு சங்காயிலேருந்து ஜப்பான் போகிற மாதிரி ஒரு டிரான்சிட்ல வந்திருக்காங்க. அது அருணாச்சல பிரதேச சேர்ந்தவர். அவர் இந்திய பிரஜை. அவர் வந்து இது இந்தியா பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க. அவரோட செக் பண்ணப்பட போகும்போது வந்து அருணாச்சல பிரதேசம் அவர் அட்ரஸ் இருந்தனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பாஸ்போர்ட் செல்லாதது என்று அவர் அங்கே இருக்கக்கூடிய சீன அதிகாரிகள் சொல்லியிருக்கார்கள். கிட்டத்தட்ட 18 மணி நேரம் அவரை வந்து அங்கே அமர வைத்திருக்கார்கள். இந்த விஷயம் கேள்விப்பட்ட இந்திய அதிகாரிகள் நேரடியாக தூதரக அதிகாரிகள் களத்தில் இறங்கி இது எங்களுடைய இது அப்படின்னு சொல்லி மிக நீண்ட போராட்டம் பிறகு அந்த மாணவி வந்து அவர்கள் வந்து டிரான்சிட் ஆகி செல்றதுக்கு அனுமதிச்சிருக்காங்க. இதன் மூலம் என்ன தெரியுதுன்னா, அருணாச்சல பிரதேசம் எங்களோட பகுதி, இந்தியா எங்கனாலும் ஆணித்தரமாக அடித்து கூறலாம் அப்படின்ற ஒரு செய்தி சமூக வலைத்தளத்தில் இப்போ மிகப்பெரிய அளவில் வைரலாகி ஓடிட்டு இருக்கு. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு சீனா சர்வதேச சட்டத்திட்டங்கள்ல இருந்து மீறி இருக்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷனல். நீ எப்படி சொல்ல முடியும் ஒரு பாஸ்போர்ட் ஹோல்டரை நீ பார்த்துட்டு? அவர் முறையாக ஒரு பாஸ்போர்ட் ஹோல்டர் வச்சிருக்காரு, இந்திய பிரஜை. அருணாச்சல பிரதேஷ் எப்போ உங்களுடைய பகுதியானது? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏற்கனவே சீனா இந்த மாதிரியான விஷமத்தனமான ஒரு வேலைகள் எல்லாம் செஞ்சது. என்ன அப்படின்னு சொன்னா மேப்பெல்லாம் வந்து வெளியிடுறது,
சம்மந்தம் இல்லாத மேப் வெளியிடு.
சம்பந்தம் இல்லாம மேப் வெளியிட்டு அதை வந்து தங்க நாட்டோட சேர்த்துற மாதிரி காமிக்கிறது. இந்த ஒரு செயலை வந்து செய்து இப்ப கூட பாத்தீங்கன்னா கிரேட்டர் பங்களாதேஷ்னு பங்களாதேஷ் அதே வேலையை பார்த்தது. அது போல இந்த சீனா அடிக்கடி பண்ணும். அப்புறம் என்ன பண்றது, அங்கிருந்து கொண்டு சீனாவிலிருந்து கொண்டு அருணாச்சல பிரதேசத்தினுடைய பகுதிகளுக்கு சீன பெயரை சூட்டுவது.
ம்.
அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த வேலையை பார்த்தது. இப்ப என்னடா அப்படின்னு சொன்னா, இங்க அருணாச்சல பிரதேசில இருந்து ஒருத்தன் இங்க இருந்து போனா நீ இந்த பிரஜையே கிடையாது அப்படின்னு சொல்லி இப்படி இந்த இன்னொரு வழியில இப்ப வந்து அதை ஆக்கிரமிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு. அதை இன்னைக்கு வந்து இந்த சீனா வந்து இது மாதிரி இது பண்ணியிருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே இது வந்து மிகவும் கண்டிக்கப்படக்கூடிய விஷயம். இது வந்து சர்வதேச நாடுகளே இதில் வந்து இது கண்டிக்கணும். ஏன்னா ஒரு டிராவலர், நீ இந்த ஒரு டிராவலரை நீங்க வந்து இவ்வளோ தூரம் நீங்க வந்து ஒரு டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க. அப்ப இது வந்து ஒரு ஒரு ஹியூமனிசத்துக்கே எதிரான ஒரு விஷயத்த இன்னைக்கு நீங்க பண்ணியிருக்கீங்க.
அப்ப இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய அந்த என்ன இப்ப யூஎன்ல இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இப்ப இதுக்கு வந்து எதிராக கருத்து தெரிவிச்சாகணும். எப்படி இப்படி செய்ய முடியும்? ஒரு இன்டர்நேஷனல் கன்வென்ஷனையே நீங்க எப்படி மீற முடியும்? எப்படி அருணாச்சல் பிரதேஷ் வந்து சீனாவினுடைய பகுதியாக இருக்க முடியும்? எந்த அபிஷியல் எங்க சொல்லப்பட்டிருக்கிறது? அப்ப எதுவுமே சொல்லாம ஒரு டிராவலரை, ஒரு டிரான்சிஸ்டுக்காக வந்த ஒரு டிராவலரை நீங்க இந்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு தூரம் சீனாவினுடைய ஒரு நிலைப்பாடு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த நேரத்துல நாம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இந்த இடத்துல ஹைலைட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்கு. இங்க இன்னைக்கு வந்து இங்க நிறைய பேர் பெருமையாக சொல்லிட்டாங்க சமீப காலத்துல. என்ன அப்படின்னு சொன்னா, சீன பெண் வந்து தமிழ் மொழி பேசுறாங்க, எவ்வளவு அழகாக தமிழ் மொழி பேசுறாங்க, எப்படி அவங்க பேசுனாங்க, இது நமக்கு என்ன லாபமா, எதற்காக பேச வைக்கப்பட்டார் அப்படிங்கிறத பத்தி இங்க யாருமே யோசிக்கல.
எதற்காக பேசு?
தமிழ் மொழி பேசிட்டார், தமிழ் மொழி பேசிட்டார் அப்படின்னு சொல்லி உடனே தந்தி டிவியில ஒரு ஸ்லாட் எல்லாம் கொடுத்து நிகழ்ச்சி எல்லாமே நடந்தது. இது வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரீ டிவியில அன்றைக்கே இதை நம்ம பதிவு பண்ணோம். இப்ப அந்த நிகழ்ச்சி நடப்பதில்லை, தடை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய பல யூடியூபர்களை, இது போன்ற யூடியூபர்கள் எல்லாத்தையும் இவர்களுடைய செலவுல சீனாவிற்கு அழைத்து சென்று சீனாவில தங்க வச்சு சீனா முழுக்க சுத்தி காமிச்சு சீனாவினுடைய பெருமைகளை எல்லாத்தையும் இங்க வந்து பேச வைக்கிறது. இப்ப ஒரே ஒரு டிராவலர், இந்த டிராவலரை அவர் வந்து ரொம்ப ஸ்டபனா ஸ்ட்ராங்கா நின்னுட்டார்னா இந்திய பிரஜை தான், என்னால அதை மாத்திக்கலாம், அதெல்லாம் சொல்லலாம் முடியாது, நீ நினைக்கிற மாதிரி பண்ண முடியாது. அங்க வந்து அவர் வற்புறுத்தப்பட்டிருக்காரு. அவரு நீ வந்து சீன பிரஜைன்னு சொல்லு மாறு அப்படின்னு எல்லாம் அங்க வந்து மாத்தி அப்ளை பண்ணதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா
அங்க
ஆமா, உன்னோட பாடம் செல்லாது, உன்னோட எதுவும் செல்லாது, நீ வந்து உன்னோட விசாக்கள் ரத்து செய்யப்படும் அப்படி அத்தனை மிரட்டப்படு.
எதுவும் சொல்லாது என்னெல்லாம் அத்தனை தூரம் அவர் மிரட்டப்பட்டிருக்காரு. ஆனா அதுக்கு அத்தனைக்கும் தாண்டி அவர் ஸ்ட்ராங்கா இருந்ததுனால இன்னைக்கு இது நடந்திருக்கிறது. ஆனா இப்ப ஆசை வார்த்தை காட்டி இந்த மாதிரி கொண்டு போகக்கூடிய யூடியூபர்களை அங்கிருந்து வந்து இங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் என்னென்ன அவர்களை வைத்து சீனா ஆபரேட் பண்ணும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சீனா வந்து டைரக்டா அங்கிருந்து யாராவது ஒரு ஆள் ஸ்பையெல்லாம் அனுப்பி எல்லாம் பார்க்க வேண்டாம், அதுக்கெல்லாம் அவர் செலவு பண்ணவே வேண்டாம்.
இங்க இருக்கிற நபர்களை
இங்க இருக்கிற நம்ம ஆட்களையவே வச்சு நம்ம கண்ணையே குத்தக்கூடிய ஒரு அழகான வேலையை தான் இன்னைக்கு சீனா பண்ணிக்கிட்டு இருக்கு. இது புரியாம பல யூடியூபர்களும் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க, ஆஹா நம்மள இவன் சீனா கூட்டு போறானே, அவன் காசுலயே கூட்டு போறானே, அப்படின்னு பல பேர் இங்க இருந்து இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல இருந்து. இதுக்கு பின்னாடி உள்ள ஆபத்து என்ன? சரி, இப்ப அப்படி போறவன் இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ தூரம் அவன் செய்யறான் அப்படின்னா அவன் வந்து உனக்கு என்ன அஜெண்டா கொடுப்பான், உனக்கு என்னெல்லாம் நெருக்கடி கொடுப்பான், உன்னை சும்மா விட்டுருவானா?
ஏன்னா அதுக்கு உதாரணம் வந்து பாகிஸ்தான் பெண் உளவு பார்த்த கதை தான்.
உழவு பார்த்த கதை அதே கதை தான் இப்போ இந்த சீனாவும் இன்றைக்கு. அது கூட சீனாவனுடைய ஐடியால பாகிஸ்தான் செய்திருக்கலாம். ஆனா பாகிஸ்தானுக்கு சொந்தமான மாதிரி மூளை இருக்குமான்னு தெரியாது.
சரி.
இப்ப இலங்கையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பிராட்காஸ்டிங் ஸ்பேஸ், இது மாதிரி பல இடங்கள்ல இந்த பிராட்காஸ்டிங் ஸ்பேஸை வந்து கைப்பற்றுறது.
ம். கைப்பற்றுறது.
ஏற்கனவே இலங்கையில இந்த மாதிரி தான் ஒரு பிராட்காஸ்டிங் ஸ்பேஸ் அதை வந்து ஒன்று கைப்பற்றினாங்க, ஒரு எஃப்எம் மாதிரியான ஒரு இது கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா
இதுக்கரும் பண்ணாங்க. அவங்க வந்து அவங்களோட ரூபா வாகினியோட டெக்னிக்கல் டீமே வந்து சைனா
டெக்னிக்கல் டீமே வந்து மொத்த அரசாங்கத்தினுடைய டெக்னிக்கல் டீமையே வந்து சைனாவை கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம்.
சைனா கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் அங்கே வந்து ஒரு பெரிய புரட்சிங்கிற பேர்ல ஆட்சி மாற்றமே வந்தது. நேபாளத்திலையும் இதே நடந்திருக்கு. இதெல்லாம் விட இன்னைக்கு என்ன கொடுமை அப்படின்னா, இன்னைக்கு இந்தியா, அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதா இருந்தாலும் தமிழகம் தான் மையப்புள்ளியா இருக்கு. அதான் நம்ம பயப்பட வேண்டியதா இருக்கு. எந்த வல்னரபிலிட்டியா இருந்தாலும் அதனுடைய மையப்புள்ளி எங்கடா இருக்குன்னு பார்த்தா தமிழகமா தான் இருக்கு.
எங்க இருந்தாலும் தொடங்குது
இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த டெல்லி பிளாஸ்ட்ல கூட அந்த குற்றவாளி வந்து இந்த doctor team, doctor terror module, அவங்க வந்து தமிழகம் வந்து சென்றிருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு யூகத்தையும் வந்து இன்னைக்கு என்னை அதை புறந்தள்ள முடியாதுங்கிற மாதிரி பேசுறாங்க.
வியூகத்தில்.
இது என்னடான்னா இப்ப அந்த சீனா விழுப்புரம் பகுதியில ஒரு இந்த மாதிரி சீன ஆதரவாளர்களை கொண்டு ஒரு பிராட்காஸ்ட் இதே போல பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய சில செய்திகள் கூட நமக்கு வருது. அப்ப இது எவ்வளவு ஆபத்தானதுன்னு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் சீனா அங்கிருந்து தெரிஞ்சுக்குமே, என்ன நடக்க போகிறது, என்ன எல்லா உள்நாட்டு விஷயங்கள் எல்லாம் சீனாவுக்கு ஈஸியாக தெரியும். அங்கிருந்து அவனுக்கு வந்து ஒரு ஸ்பை வச்சு மாட்டிக்கிறது எதுவுமே தேவையே கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு டிப் ஆஃப் the iceberg அப்படிதான் இதை நம்ம இதை வந்து பார்க்கணும். நம்ம ஆரம்ப காலத்துல இருந்து இந்த யூடியூப் சேனல் விவகாரங்களை நம்ம சொல்லி வருகிறோம். இந்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொஞ்சம் கவனத்தோட தான் இருக்கணும். இந்த மாதிரியாக யார் யாரை செலக்ட் பண்ணி இந்த யூடியூபர்னு சொல்லி சைனாக்கு சென்று வருகிறார்களோ அவர்கள் அனைவரும் தீர விசாரிக்கப்பட வேண்டும். எதற்காக அவர்கள் கூட்டிச் செல்லப்பட்டார்கள், யார் மூலம் அவர்கள் போனார்கள், என்ன விஷயத்திற்காக அவர்கள் சென்றார்கள் போன்றவர்கள் தீர விசாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் அல்ல, நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. அந்த கோணத்தில் இதை அணுக வேண்டும் என்பது என் கருத்து.